இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு ஃப்ரீ. இது வந்து எல்லாமே நம்ம இப்போ நம்ம ஃபாலோவர்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் கோயம்புத்தூர், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அமீன் ஃபேஷனுக்கு தான். கோயம்புத்தூர்லேயே ஒரு பர்ஃப்யூம்க்கு இவ்வளோ ஆஃபர் தரது எனக்கு தெரிஞ்சு இந்த கடையில் மட்டும்தான். அதை நான் உங்களுக்கும் தெரியப்படுத்துகிறேன். வாங்க கடைக்குள்ள போகலாம்.
இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பெல்லை விட்டா பெல்ல டூ ப்ளஸ் ஒன் ஆஃபர் இப்போ கொடுக்குறோம். தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு த்ரீ பீஸ். உங்களுக்கு இன்டர்நேஷனல் பிராண்ட் எல்லாமே நம்மக்கிட்ட மோஸ்ட்லி எப்பயுமே ஸ்டாக் இருக்கும். பெஸ்ட் சார்லி சார்லி இருக்கக்கூடிய அஞ்சு விதமான FRAGRANCE நம்மள்ட்ட எப்பயுமே இருக்கும்.
இது மட்டும் இல்லை, இங்கே thousand plus premium perfumes, attars and டியோஸும் இருக்குது. இங்கே வந்து நம்ம பார்க்குற பர்ஃப்யூம்ஸ் எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியாது. அதுக்காகவே இங்கே எல்லாத்துக்கு பர்ஃப்யூமுக்கும் ஒரு டெஸ்டர் வச்சுருக்காங்க. அதை செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம வாங்கிக்கலாம். இந்தியா மட்டும் இல்லை, அப்ராட் இம்போர்ட்டட் பர்ஃப்யூம் வரைக்கும் இங்கே இருக்குது. இந்த ஷாப்பில் ரீட்டைலர் மட்டும் கிடையாது, ஹோல்சேல்லையும் கொடுத்துட்ருக்காங்க. உங்ககிட்ட ஒரு த்ரீ தௌசண்ட் ருபீஸ் இருந்தால் கூட உங்களால் இங்கே வந்து ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ண முடியும். இங்கே இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, துபாயில் மட்டும் மோஸ்ட்லி கிடைக்கக்கூடிய அக்வா PERFUME இங்கே வச்சுருக்காங்க. அதில் வந்து நான் ஆல்கஹால் அண்ட் ஸ்பிரிட் எதுவுமே யூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. இப்போ ரீசெண்ட் டேஸில் நிறைய பேர் நான் ஆல்கஹாலிக் பர்ஃப்யூம்ஸ் தான் லைக் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே அதுலேயுமே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸ்பெஷலாக நம்ம ஃபாலோவர்ஸ்க்காக நம்ம பேஜையும் AAMEE FASHION பேஜையும் ஃபாலோ பண்ணிவிட்டு டேரெக்டாக ஷாப்பை விசிட் பண்ணுற எல்லாருக்குமே ஃப்ரீயாக ஒரு PERFUME கொடுக்குறாங்க. உங்களால் டேரெக்டாக இந்த ஷாப்பை விசிட் பண்ண முடியலன்னா மீஷோ, அமேசான், ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரி எல்லா இ காமர்ஸ் சைட்லையும் இவங்க செல் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் அதெல்லாம் கூட வாங்கிக்கலாம். உங்களுக்கு இன்னொரு கிவ்அவேவே இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடியோவை நீங்கள் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தங்களை டேக் பண்ணீங்கன்னா அதுலேருந்து ஒரு மூணு பேர்த்த செலக்ட் பண்ணி PREMIUM PERFUME உங்களுக்காக கொடுக்க போகிறாங்க.
இன்னொரு.
இன்னும் ஆஃபர்ஸ் அண்ட் இந்த ஷாப்பை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கணுன்னா ஃபுல் வீடியோ நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். மறக்காமல் போய் விசிட் பண்ணி பாருங்கள். Thank you.